வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். வைட்டமின் குறைபாட்டு நோய்கள் அறிகுறிகள். வைட்டமின் அ நிக்டோலோபியா மாலைக்கண் நோய். வைட்டமின் டி ரிக்கட்ஸ் எலும்புகளில் கால்சியம் குறைபாடு. வைட்டமின் ஏ மலட்டுத்தன்மை இனப்பெருக்கச் செயல் குறைபாடு. வைட்டமின் கே இரத்தம் உறையாமை அதிக இரத்த இழப்பு. வைட்டமின் B1 பெரி நரம்புச் செயல்பாட்டு குறைபாடு. வைட்டமின் B5 pellagra மறதி நோய் தோல் நோய் வயிற்றுப்போக்கு. வைட்டமின் B12 pernicious anaemia இரத்தச் சிவப்பணு சிதைவு. வைட்டமின் இ ஸ்கர்வி ஈறுகளில் இரத்தம் கசிதல் பல்விழுதல். பி, சி நீரில் கரையும் வைட்டமின்கள். ஏ, டி, ஏ, கே கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள்.
Vitamin deficiency diseases. Symptoms of vitamin deficiency diseases: Vitamin A nyctalopia, evening eye disease, vitamin D rickets, calcium deficiency in bones, vitamin E infertility, impairment of reproductive function, vitamin K coagulopathy, excessive blood loss, vitamin B1 peri-neural dysfunction, vitamin B5 pellagra, amnesia, skin disease, diarrhea, vitamin B12 pernicious anemia, red blood cell destruction, vitamin C scurvy, bleeding gums, tooth loss. B, C are water-soluble vitamins, A, D, A, K are fat-soluble vitamins.